Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நம்பிக்கையிலே உறுதியாயிருங்கள். இன்றைய தியான வசனம் எபிரெயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கின்றாரே. தியானம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகின்றார்கள். உலகமும் அவர்களுக்கு செவிகொடுக்கும் என்று யோவான் எழுதின முதலாம் நிருபம் நாலாம் ஐந்தாம் வசனங்களிலே வாசிக்கின்றோம். இது மாறாத சத்தியம். நாம் பெற்றுக்கொண்ட பெரிதான பாக்கியம். அதிலே எந்த மாறுதலோ வேற்றுமையோ இல்லை. எனினும் வேறு சில உண்மைகளையும் நாம் அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த புதிய ஆண்டிலும் இந்த உலகத்தில் தான் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்ற உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் இந்த உலகத்திலே இருக்கும் வரை உபத்திரவங்கள் உண்டு. உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகின்றான். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் இயேசு உங்களோடே கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தில் அசையாமல் உறுதியாயிருங்கள். எதிராளியானவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். நமக்கு முன் சென்ற நம்முடைய சகோதரிடத்திலும் அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி இருக்கின்றது என்பதை வேதத்திலே காண்கின்றோம். அது மட்டுமல்ல, நம் வாழ்நாட்களிலும் கண்டு சாட்சி பகிர்ந்திருக்கின்றோம். எனவே வெள்ளம் போலே சாத்தான் வரும்போது பயந்து கலங்கி திகில் கொள்ளாதிருங்கள். அத்தகைய வேளையிலே ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவர் வெற்றி கொடி ஏற்றப் போகின்றார் என்பதை நினைத்து நன்றி கூறுங்கள். உலகத்தின் போக்குக்கு சற்றும் இடங்கொடாதிருங்கள். ஆதியிலே கொண்ட விசுவாசத்தின் வைராக்கியத்தை உங்களுக்கு பின்வரும் சந்ததியின் நவீன கொள்கைகளால் மாற்றி போடாமலும் அவர்களும் தேவனை அறிய வேண்டிய பிரகாரமாக அறிய வேண்டும் என்று அவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதை மறந்து போய்விடாதிருங்கள். ஜெபம் செய்வோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனே, வாழ்க்கையிலே எந்த புயல் வந்து மோதினாலும் நான் அசையாமல் உறுதியாக உம்மை பற்றி கொண்டிருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கொலோசெயர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.